அக்னி டிரைவர் ஹெல்ப்லைன் டிரஸ்டின் சார்பாக உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிதான காலை வணக்கம். என்னுடைய பேர் இன்பராஜ், நான் கொள்கை பரப்பு செயலாளர். சார், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம பேசினது தான், ஊட்டியில் நம்ம ஒரு மருத்துவ முகாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதற்கான செயல்பாடுகள் ரொம்ப தீவிரமாக போய் இங்கே நடத்தக்கூடிய முகாமிற்கான ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடுகள் தான் அவர் பார்த்துட்ருக்காரு. ஸோ அங்கே உள்ள டிரைவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் பண்ணி அங்கே உள்ள சங்கங்கள், அங்கே உள்ள யூனியன் அசோசியேஷன் இங்கெல்லாம் பேசி ஸோ எல்லா டிரைவர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைப்பு செய்திருக்காரு. ஸோ நாளைக்கு நம்ம மீட்டிங் நடத்துறதுக்காக. ஸோ நாளைக்கு என்ன சார் மீட்டிங் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வருகிற 29ஆம் தேதிக்கு மேலே நம்ம அங்கே மருத்துவ முகாம் நடத்த போகிறோம். ஸோ அந்த முகாம் நடத்துவதற்காக நம்ம என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம், ஸோ எந்த மாதிரியான முகாம் நம்ம நடத்த போகிறோம், எந்த இடத்துல நடத்த போகிறோம், ஸோ அது எப்படி உங்களுக்கு அதோட பயன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளைன் தான் நாளைக்கு போய் நம்ம பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, டிரைவருக்காக இருக்கட்டும், டிரைவருடைய ஃபேமிலிக்காக இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுறோம், ஸோ டிரைவருக்கு என்ன பண்ணுறோம், டிரைவருடைய ஃபேமிலிக்கு என்ன பண்ணுறோம், டிரைவருடைய குழந்தைகளுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஸோ இந்த மாதிரியான ஒரு தெளிவான கருத்துக்களை தான் அங்கே உள்ள டிரைவர்களை பார்த்து நம்ம வந்து அந்த தெளிவு நம்ம படுத்த போகிறோம். ஸோ அதற்கான ஒரு பயணம் தான் நாளைக்கு வந்து தொடங்க போகிறது. ஸோ நாளை பார்த்தீங்கன்னா நம்ம கோவை மாவட்டத்திலேருந்து ஒரு 5 பேர் அல்லது 6 பேர் கொண்ட குழு வந்து நாங்கள் போகிறோம். ஸோ ஒரு டீமாக போயிட்டு அங்கே உள்ள ஓட்டுநர்களை சந்தித்து அவங்களுக்கு உண்டான ஒரு தெளிவு முறையை தான் நாங்கள் போய் செய்ய போகிறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே கேட்கலாம், சார் மருத்துவ முகாம்னு சொல்கிறீங்க, இது டிரைவர்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் டிரைவருக்கு மட்டும் கிடையாது சார். டிரைவராகட்டும், டிரைவருடைய குடும்பங்களாகட்டும், அல்லது அங்கே அருகாமையில் உள்ள பொதுமக்களாகட்டும், எல்லாருக்குமே தான் நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ நாங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா டிரைவர் ஒரு கான்செப்டாக வச்சு தான் நாங்கள் வந்து போகிறோம். ஸோ அங்கே போகக்கூடிய இடத்துல டிரைவர்கள் வந்து குடும்பமாய் வரலாம், அங்கே அருகாமையில் உள்ள பொதுமக்கள் வரலாம். ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நாங்கள் வந்து இந்த மருத்துவ முகாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டியில் உள்ள அந்த ஓட்டுநருக்கு மட்டும்தானா அப்படின்னா அப்படி மட்டும் கிடையாது. ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி இந்த 3 ஊரில் உள்ள அனைத்து ஓட்டுநர்களையும் வந்து ஆர்கனைசிங் ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100-150 டிரைவர்ஸ் பக்கம் வந்து இந்த மீட்டிங்கில் வந்து கலந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஸோ அதற்கான ஒரு செயல்பாடு தான் பார்த்தீங்கன்னா நமது செயற்குழு தலைவர் திரு சோபன் பாபு சார் வந்து 3 நாட்களாக ஊட்டியில் இருந்து இந்த டிரைவர்ஸ்களெல்லாம் சந்தித்து ஸோ இவங்கள்ட்டெல்லாம் பேசி ஒரு இடத்துல அவர் கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாளைக்கு நம்ம ஊட்டியில் போயிட்டு அவங்கள உள்ள ஓட்டுநர்லாம் சந்தித்து ஸோ அவங்க இல்லாமல் டைரெக்டாக பேசணும். ஸோ நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணுறோம், உங்கள் ஃபேமிலிக்கு என்ன பண்ணுறோம், உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுறோம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்கள்ட்ட பேசி அவங்களுக்கு புரிய வச்சு ஸோ அவங்க நம்ம ட்ரஸ்ட்டில் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தபடியாக அவங்களோட ஃபேமிலியை நம்ம வந்து அடாப்ஷன் பண்ணுறோம். அவங்க ஃபேமிலிக்கு தேவையான எல்லாமே நம்ம பண்ணுறோம். ஸோ டிரைவராக இருக்கட்டும், டிரைவருடைய மனைவியாக இருக்கட்டும், அவர்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து இதில் வந்து பயன் இருக்குது. ஸோ எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை.
என்ன ஒன்றுனா, நம்ம ட்ரஸ்ட்டில் வந்து அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க, ஐடி கார்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, டிரைவருக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறோம். ஒரு 16,20,000 ரூபாய் பக்கத்தில் இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறோம். டிரைவர் வித் அவருடைய மனைவி 2 பேருக்கும். திருமணம் ஆகவில்லை என்றால் அவங்க அப்பா அம்மா இல்லை அதோ நாமினி அவர் பின்னாடி, ஸோ அவரை ஃபேமிலியோட மெம்பர்ஸ் ஒரு ஆள். ஸோ இவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ளதாக அந்த இன்சூரன்ஸ் இருக்கும். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையிலேருந்து ட்ரஸ்ட்லேருந்து நாங்கள் நிறையா செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ ஸ்கூல் டைம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நோட் புக்கு, பேக்கு, ஷூ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் தொடங்குவதற்கு 20 நாளுக்கு முன்பு இருந்தே நாங்கள் வந்து எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் கிடையாது, குழந்தைங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு, திடீர் மருத்துவம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு காய்ச்சல் தலைவலிலாம் கிடையாது, ஒரு 30,000 ரூபாய் 40,000 ரூபாய்க்கு மேலே ஒரு குழந்தைங்களுக்கு திடீர்னு செலவு பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ நம்ம ட்ரஸ்ட்டில் நீங்கள் உறுப்பினராக இருந்து நீங்கள் ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா, ஸோ எந்த மருத்துவமனையில் நீங்கள் அனுமதிச்சிருக்கிறீங்களோ அந்த மருத்துவமனைக்கே டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி, ஸோ அந்த மருத்துவ செலவுக்கான மருத்துவ செலவுகளை பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரஸ்ட்லேருந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதை விட நிறைய சிறப்பம்சங்கள்லாம் இருக்குது. இதை பற்றி வந்து நாங்கள் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் நாளைக்கு கோவை மாவட்டத்திலேருந்து ஒரு 4 அல்லது 5 பேர் கொண்ட குழு அங்கே வந்து டைரெக்டாக உங்களை பார்த்து நாங்கள் ஒரு மீட்டிங் நடத்த போகிறோம். சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு காரியம்தான். இது வந்து எல்லா டிரைவருமே கலந்துக்கணும், எல்லாருக்குமே இது வந்து பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம். ஏன்னா யாரும் வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சார் என்னால் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால் திடீர்னு ஒரு 50,000 ரெடி பண்ண முடியாது, ஒரு 10,000 ரெடி பண்ண முடியாது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சார் நீங்கள் கவலையே பட வேண்டாம் சார், ஒரே ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்குங்க, உங்கள் லைஃப் ஃபுல்லாக மாறிடும் சார். உங்களுக்கு எல்லாமே நாங்கள் ட்ரஸ்ட்லேருந்து பண்ணி கொடுக்குறோம். உங்கள் மெடிக்கலில் போய் மெடிக்கல் எமர்ஜென்சி ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டாக போய் மருத்துவமனையில் சேர்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ நீங்கள் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்கள் மருத்துவ செலவுகள் வந்து ட்ரஸ்ட்லேருந்து எடுத்து பண்ணிடும். ஸோ அதுக்கப்புறம் உங்கள் கிளைம் பண்ணையில அது நாங்கள் கிளைம் பண்ணிடுவோம். உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டமே வராதபடிக்கு நாங்கள் வந்து உங்கள் லைஃப்பை வந்து மாற்றணும், டிரைவரோட லைஃப்பை நாங்கள் ஃபுல்லாகவே மாற்றணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கமே. எங்களை பொறுத்தவரை நாளை நடக்கக்கூடிய இந்த மீட்டிங் ஒரு மாபெரும் ஒரு சிறப்பான மீட்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, வருகிற காலங்களில் ஒரு 29ஆம் தேதி பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அன்று நடக்கக்கூடிய அந்த மருத்துவ முகாமும் ஊட்டியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ முகாமாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பான முறையில் எல்லா டிரைவர்ஸும் பார்த்தீங்கன்னா அதில் கலந்துக்குங்க. ஸோ டிரைவர்ஸ் மட்டும்னா டிரைவர்ஸும் கிடையாது, பொதுமக்களும் அதில் கலந்துக்கலாம், டிரைவரோட ஃபேமிலியும் அதில் கலந்துக்கலாம். எல்லாருக்கும் ஒரு பொதுவான அந்த ஒரு மருத்துவ முகாம் தான் அது. டிரைவர்னால் டிரைவர் மட்டுக்கும் கிடையாது, எல்லாருக்கும் பொதுவானது தான். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் வந்து அதை வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா, ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சார் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடக்குது சார், எல்லாம் வந்து கலந்துக்குங்க சார், நமக்கு எல்லாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் நீங்களும் பண்ணீங்கன்னா அதுவும் ரொம்ப உதவியாக இருக்கும்.
ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம எல்லா மாவட்டத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேதர் பண்ணியிருக்கிறோம். ஸோ விருதுநகர் மாவட்டம்னா இப்போ வந்து டாப்பில் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 100 150 உறுப்பினர் பக்கம் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அவங்கள்ட்ட தான் பேசிகிட்டு இருக்கிறோம். ஒரு 2 நாட்கள் அவங்கள்ட்ட வந்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஓகே சார், நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து எங்களை மீட் பண்ணால் நல்லாயிருக்கும், இங்கே ஒரு மீட்டிங் நடத்துங்க சார், இங்கே உள்ள டிரைவர்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும், ட்ரஸ்ட்னா என்னென்னு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு புரிய வைங்க சார், நம்ம ட்ரஸ்ட்டில் என்னெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அங்கே வந்து பேசிகிட்டு இருக்குது, அங்கே ஒரு ஆர்கனைசேஷன் போயிட்டு இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு 3-4 நபர் வந்து தேர்வு செஞ்சுருக்கிறோம். அவங்க வந்து அங்கே உள்ள டிரைவர்ஸ்லாம் பேசி ஸோ எந்த இடத்துல நம்ம மீட்டிங் நடத்தலாம், என்ன நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பிளானிங் சொன்னாங்கன்னா, ஸோ அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த தேதியில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு டீம் அங்கே போகும். அங்கே போயிட்டு அங்கேயும் ஒரு மீட்டிங் நம்ம நடத்துறதுக்கு ஒரு பிளானிங் போயிட்டுருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சுவாரஸ்யமான தகவலும் வரும்போது கண்டிப்பான முறையில் வீடியோ மூலியமாகவும் புகைப்படம் மூலியமாகவும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஸோ இதற்கு நீங்கள் மெயினாக என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தெரிஞ்ச அல்லது உங்களுக்கு நெருங்கிய ஒவ்வொரு நண்பருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அல்லது உங்கள் ஓட்டுநர் குரூப் நிறையா இருக்கும் வாட்ஸ்அப்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி குரூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லிங்க் ஷேர் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.